சித்திக்கு வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சாச்சு. யார் பேக் பண்ண போகிறாங்கன்னா எப்பொழுதும் நம்ம ரஞ்சிதாம்மா தான் பண்ணுவாங்க. அதே மாதிரியே ரஞ்சிதாம்மா பண்ணுறதுக்காக வந்துட்டாங்க. எப்போதும் வந்துட்டு தேங்காய்லாம் வந்துட்டு சித்தி வந்து துருவி தான் எடுத்துகிட்டு போவாங்க. துருவி ஃப்ரீ ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த தடவை வந்துட்டு வேணாம், இது மாதிரி குட்டி குட்டியாக அரிஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் திட்டத்தட்ட எத்தனை தேங்கான்னு தெரில, ஆனால் நிறையா தேங்காய்.
பத்து தேங்காய்.
அதனால் எல்லா தேங்காவையுமே வந்து அம்மா வந்து இந்த மாதிரி உடச்சி உடச்சி கத்தியும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உடச்சி உடச்சி அம்மா வந்துட்டு எல்லாத்தையும் போட்டாங்க. நான் வந்து சூந்து சூந்து எடுத்து வச்சாச்சு. சூந்து வச்சுட்டாச்சு. ரஞ்சிதா அம்மா வந்துட்டு வரும்போதே வந்துட்டு காயெல்லாம் வந்து மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வெங்காயம், காய் இந்த மாதிரிலாம் வந்து ஜிப்லாக் கவரில் வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அதனால் இப்போ அடுத்து இதை பேக் பண்ணணும். இதை வந்துட்டு ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லியிருக்கிறாங்க.
இரு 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 இரு.
ஏன்னா இங்கே வந்து வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவாங்க. சரி, அதனால் ஊருக்கு எடுத்துகிட்டு போனாலாச்சும் அடுப்புக்கு எரிக்கலாம் அப்படின்றதுக்காக எல்லாம் வந்து எடுத்து வைக்க போகிறோம். வாங்க அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் என்னென்ன பேக் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். தேங்காய் மட்டும் ஃப்ரீசருக்குள்ளே வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வந்துட்டு அப்போ தான் நாளைக்கு எடுத்துகிட்டு போகும்போது சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு. வெங்காயம்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதனால் வந்துட்டு அப்படியே விரிச்சுட்டு வச்சுருக்காங்க. அம்மா வந்து ஒரு பக்கெட்டு வந்து தோலெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாமே வெயிட்டு அப்படின்றதுக்காக. அப்புறம் இன்னைக்கு சமையல் வந்து அவரைக்காய் மாங்காய் போட்டு நான் சாம்பார் வச்சேன். அதுக்கப்புறம் ரசம். இது வந்து சாதனா வந்துட்டு வாழைக்காய் உருண்டை செஞ்சா சாதம். ரஞ்சிதாம்மா வந்துட்டு வெண்டைக்காய் அன்னைக்கு மார்க்கெட் போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் முத்துனாப்புல இருந்துச்சு. அதனால அதை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் மாமா வந்து வெண்டைக்காய் பக்கோடா செஞ்சுருக்காங்க. நம்ம வீடியோ Akkavin Samayal ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாம்மா ஒரு நாள் வந்து வெண்டைக்காய் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்துட்டு இந்த வெண்டைக்காய் பக்கோடா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்ரீ சபாவும் வந்துட்டு ஏதோ வாங் பால் வாங்குறதுக்காக கடைக்கு போயிருக்காங்க. ரஞ்சிதாம்மா வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லிட்டு அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க ரஞ்சிதாம்மா.
இங்க பாரு தம்பி, ஹாய் சொல்லு.
ஜெய் விசாகன், ஜெய் விசாகன், ஹாய் ஜெய் விசாகன்,
ஹாய் ஹாய். என்ன இது? கூடுறீங்க?
ஜெய் விசாகன்,
ஜெய் ஹாய் சொல்லு சாமி.
டிங் டிங்.
கையை விடுங்க. ஹாய்.
ம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ எத்தனை மணி வந்து கரெக்டாக எட்டே முக்கால் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு மழை வர மாதிரி இவங்க இடி இடிக்குது, மின்னல் மின்னுது. நான் எப்போல்லாம் ஃபோன் எடுத்துட்டு இடி வருது மின்னல் வருதுன்னு சொல்லிட்டு காட்டினனோ அப்போல்லாம் அந்த அந்த இடி இடிக்கிறது வராது. ஃபோனை கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் இடி இடிக்கும். பாருங்க வரல.
என்ன சோப்பு?
ம் அதனால மழை வரும்னு நினைக்கிறேன்.
கவர் இருக்கு, அட்டைப்பெட்டி அவந்திகா, அட்டைப்பெட்டிக்குள்ள வந்து பிளாஸ்டிக்ல இருக்கு.
அது மின்னுது. நான் வரமா எடுத்துட்டேம்மா. அம்மா பாருங்க வெங்காயத்தை வீடியோ எடுக்கலையாம்மா. இது வந்து செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எல்லாம் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கபோர்டு. சித்தி வரும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சோம். திருப்பி சித்தி ஊருக்கு போகிறப்ப திருப்பி எல்லாத்தையும் வந்துட்டு இப்போ ஃபஸ்ட்லேருந்து அடுக்கி வைக்க ஆரம்பிக்கணும். அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா நல்ல வெங்காயமாக எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ராக்
சின்ன வெங்காயம்
மா
பத்து கிலோ வெங்காயம் எடுக்கணும். ஆனால் அதனால் வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் அஞ்சு கிலோ, அஞ்சு கிலோ வனிதாவுக்கு, எனக்கு ரெண்டு கிலோ, ஏழு கிலோ. கிட்டத்தட்ட பத்து கிலோ வனிதாவுக்கு, எங்களுக்கு அஞ்சு கிலோ. ஏன்னா அந்த ட்ரிப்பு வந்து எப்போதுமே ஜாக்கு முன்னுக்கு போயிடுவார்,
சித்தி பின்னாடி போவாங்க.
போவாங்க.
அம்மாவுக்கு பாருங்க நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுன்னு போகிறேன்.
அதனால ஆ பத்து பத்து பத்தாமே இருக்கும். கொஞ்சம் நிறைய கொண்டு வந்து பொருளை போட்டுருவோம். ஆனால் எல்லாமே எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ட்ரிப்பு கிட்டத்தட்ட நூற்றி இருபது கிலோ இருக்கிறதுனால நிறையா கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால சரி வெங்காயம்லாம் எல்லாம் மளிகை ஜாமான்லாம் கொண்டு போய் கொண்டு போய் எல்லாம் இருக்குக்கா அப்படின்னு சொல்லிடுச்சு.
அதனால வெங்காயம் தேங்காய் இந்த மாதிரி வந்துட்டு எல்லாம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போறாங்க.
ம் தேங்காய் இந்த மாதிரி ஐட்டம் தான். இப்போ அதே மாதிரி சின்ன வெங்காயம் அங்கே சரியாக கிடைக்க மாட்டேங்குதான், நல்லா இருக்க மாட்டேங்குதான். அதனால சின்ன வெங்காயம் இங்கிட்டு வந்து காட்டுமா.
ம்
சின்ன வெங்காயம் நம்ம ஊரில் வந்து பெரிய வெங்காயம் நாற்பது ரூபா கிலோ, சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபா.
சித்தப்பாவுக்கு வந்து நான் தோசை ஊற்றி தக்காளி சட்னி அரைக்க போகிறேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்து மாமா பேக் பண்ணி முடிச்சிட்டாங்க. என்னையா மழை லைட்டாக இன்னும் தூறிட்டு தான் இருக்குது.
ரஞ்சிதம்மா டூத் பேஸ்ட்டுக்கு விளம்பரமா? ஒரு வழியாக பெட்டியெல்லாம் வாங்காமல் மூணு பேக்குலேயே வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு பேக் பண்ணியாச்சு. இன்னும் சாப்பிடல, சாப்பிட்டுட்டு கரெக்டாக இருக்கும் தூங்குறதுக்கு. நைட்டு பன்னெண்டு ஆகிடும். மாமா வந்துட்டு ஒவ்வொன்றையும் அளந்து அளந்து எத்தனைக்கு எத்தனை பேக்கில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து செக்கில் ஆட்டின கடலெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் சித்தி எப்போதும் அதான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அப்படி வாங்கிட்டு போகிறாங்க. எண்ணெயெல்லாம் வச்சா ரொம்ப பிரச்சனைன்றதுக்காக நல்லா சுற்றி எடுத்துகிட்டு போ சுற்றி வைக்கிறாங்க ரஞ்சித்தம்மா. தக்காளி சட்னி அரைச்சாச்சு. சட்னி வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோவா கலராகவே தெரில. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டத்தில் வந்த பச்சை மிளகாய், சித்தி தோட்டத்தில் வந்த பச்சை மிளகாயை வந்து காய வச்சு வர மிளகாவாக எடுத்திருந்தோம். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து அவ்வளோவா கலர் தெரில. இப்போது சட்னி அரைச்சி வச்சுட்டேன். நான் அப்படியே கையோட பக்கத்தில் வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன். அம்மா வந்துட்டு துணியெல்லாம் காய போட்டுட்ருக்காங்க. சாதனா வந்துட்டு தம்பி வச்சுருக்கான். வந்துட்டு கரெக்டாக பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு வழியாக வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு நான் எல்லாருக்கும் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாதனா வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான்.
பொய் சொல்றா பிரியங்கா, பதினொன்னே கால் ஆயிடுச்சுன்னு சொல்லி.
ஆ
கரெக்டா மணி பதினொன்னு பதினெட்டு.
பையன் இருக்கு.
நல்லா போட்டு
ம் பதினொன்னு பத்தொன்பது, நீங்களே பாருங்க, நாலு நிமிஷம் கம்மி.
ஆ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. நீட்டாக கூட்டியாச்சு. இப்போது அங்கே எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லோரும் உள்ளே சாப்பிட்றத விட ஒன்று பின்னாடி மத்தியானம் டைம்னா பின்னாடி சாப்பிடுவோம், நைட் டைம்னா வந்து வெளியில் நல்லா காற்றடிக்குது. அதனால அவங்கெல்லாம் வந்துட்டு வெளில சாப்பிட்டுருக்காங்க.
பின்னாடி இழுத்து விடு துணியை.
நேற்று நைட்லேருந்து திருப்பி காலையில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இதே மாதிரி எடுத்து.
காலையில் வந்துட்டு சரியானபடி வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு எல்லோரும் வேலையாக இருந்தோம். ஆளுக்கு ஒரு வேலையை ஷேர் பண்ணி செஞ்சுட்டு இருந்தனால சரியானபடி என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரஞ்சித் அம்மா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பேக் பண்ணி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு பைக்கு மேலே. அதனால கீழே வந்து சித்தப்பா ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அடுத்து அம்மா, ரஞ்சித் அம்மா எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா சாயங்காலம் சாயங்காலம் மணி வந்துட்டு மூணே முக்கா மூன்றரை மூணு இருபதாக போகுது மணி.
தப்பா சொல்லுற, இப்போ மூணு பத்தொன்பது.
மூணு பத்தொம்போது ஆயிடுச்சு. இப்போ தான் வந்துட்டு கிளம்ப போகிறாங்க. இந்த தடவை வந்துட்டு ட்ரெயின் போய் ட்ரெயின்லேருந்து ஜங்ஷன் சாரி ஜங்ஷன் போய்
ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு, இங்க இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயின் பிடிச்சி சென்னையில இறங்கி சென்னை ஏர்போர்ட்ல இருந்து இந்த தடவை சென்னை ஏர்போர்ட்.
நான் துபாய் போகிறாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த தடவை தான் அப்படி போகிறாங்க. அதனால எல்லாரும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கிளம்பியாச்சு. ஹாய் பாய்.
வாலிகா வாலிகா ஊருக்கு போறியா சாமி?
ம் பாய் அவந்திகா, அவந்திகா இங்கே அக்காவுக்கு பாய் சொல்லு.
ஊருக்கு போறியா?
காலையில போய் பாப்போம்.
பாய். பட்லுக்கு பட்லுக்கு ஐயோ
ஐயோ,
பிடிங்கிற பிடிக்கிறாரு.
ஏய் ஏத்திடாத, இறக்கி விடு, இறக்கி விட்டுரு. விசாகன் ஒன்றும் போடல. கிச்சு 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 கிச்சு. இதுக்கப்புறம் நம்ம கிளம்ப போறோம்.
அப்புறம் நாங்களும் அப்படியே எல்லாரும் வந்துட்டு கிளம்ப போகிறோம்.
வாடி தங்க மயில் அம்மாட்ட வாடி.
வாழைக்காலாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. வெளியில எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இன்னும் வீட்டுக்குள்ளே மட்டும் கொஞ்சம் வேலை இருக்குது.
இதை போட்டுடியா?
இன்றைக்கி என்னன்னா சப்பாத்தி, நைட்டு சாப்பிட்றதுக்காக சப்பாத்தி, அதுக்கப்புறம் தொக்கு, சிக்கன் கிரேவி, பாப்பாவுக்கு வந்து பால்.
அந்த கார் ஆட்டோ.
அந்த சனா அங்கே இருக்கு பாரு சனா. சித்தி வந்து கிளம்பியாச்சு. அம்மா ரஞ்சித் அம்மா வந்துட்டு சித்தி கூட போகிறாங்க. நானும் சாதனாவும் தனியாக ஆட்டோ பிடிச்சி ஊருக்கு போயிடுவோம். அவங்க அப்படியே வீட்டுக்கு வந்துடுவாங்க.
என்ன காமி
ம்
தண்ணி எடுத்துக்கிட்டியா?
யார் என்னாச்சு? ஹாய் ஹாய்.
ம் ஓ சித்தி பால் வாங்கிக்கோங்க.
வா.
ஆட்டோ வந்தாச்சு. ஒரு சைடு ஒரு பேக்லாம் செட் பண்ணியாச்சு.
நீ இப்போ கீழே போ அப்புறம்.
இன்னொரு ஆட்டோவும் சொல்லியிருக்காங்க.
துணி எல்லாம் எடுத்தாச்சு.
கீழே இறங்கி.
சரி, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க ஸ்தபா.
போகிறேன், அதுதான் அவ்வளோ சொல்லலை.
டென்ஷனா இருக்காரு.
ஸ்தபா வந்து கிளம்பி டென்ஷனாக இருக்காங்க. ஸ்டீ வந்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
பாய் சொல்லுங்க. பாய்.
இங்க அவந்திகா சொல்லுது பாரு பாய்.
ம்
பாய். அர்ச்சனா, நீ
ம்
நான் சொன்னேன்
பாய் சொல்லுங்க.
ம்
அவந்திகா நீ சொல்லல.
இங்கே பா இப்பதான் வந்த மாதிரி இருக்கு. அதுங்களே சட்டுன்னு கிளம்புற மாதிரி இருக்கு.
பெரியம்மா கூட்டம்.
ம்
ஓகே, நாங்கள் கிளம்பியாச்சு. நல்லபடியாக இருங்க. வந்த வேலைகள் வந்து டக்குன்னு முடிஞ்சிருச்சு.
ம்
லீவும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் தான் இருந்தோம், டக்குன்னு ஓடிடுச்சு. வந்தோம், காரை வாங்கினோம், அதுக்கான வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டு ஷெட்டும் கட்டி முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அங்கே போயிட்டு வீடியோ போகிறோம்.
பாய்
பாய் பாய் சொல்லுப்பா.
பாய்.
பாய். ஷெட்டு காரை உள்ள வச்சாச்சு.
அதையும் கேட்டேன், அந்த ஃப்ரேம்லேயே அடிச்சிடலாமா எப்படின்னு கேட்டேன். பைப் ஃப்ரேம்ல.
ஆமா,
அதான் நான் பார்த்தேன், அந்த கிளாம்ப் ஒன்று நடுவில் ஒன்று வச்சுட்டு கார்னர்.
என்ன தம்பி பண்ற?
பா பா சித்தி
அது வந்து இருபத்தி மூணாயிரம்.
அஜிதா தூங்குனவே அழுகுறான்.
கேட்கல பூ சொல்லுவோம்
இதுக்கு முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம்.
உனக்கு
கிளம்பிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். பாய்.
வரேங்க சார்.
பாய் ஸ்ரீ.
தூக்கவே இல்லையே போற நேரத்துக்கு. ஐயோ தங்கம்,
சிரிக்கிறான்.
அவனை தூக்கவே இல்லை அர்ஜென்ட்ல. பாய் சொல்லு.
பாய்.
சரியாயிடுச்சு அந்த இடிச்சது.
ஆ ஆனா அழுது இல்ல தூங்கலாம்.
கவனம் இல்லை. பிள்ளைங்க நடக்கிற பிள்ளைங்கள்ட்டலாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல எதுவுமே இல்லாம தான் வைக்கணும்.
அது உள்ள சாப்பிடுமா காத்துக்கு இங்க உட்காந்து சாப்பிட்டோம். அதுக்குதான் வந்து நான் என்னன்னா பாத்திரத்தை மடியில வச்சுட்டேன்.
சித்தப்பானா ஒரு மாதிரியே தான் பார்க்குறான் அவன்.
தெரியல, தைக்கிற கையை ஆட்டுறது, காலை ஆட்டுறது.
பவுனே பட்டாடி சாமி.
பாய் அத்தைக்கு பாய் சொல்லு.
வா சாமி.
ம்
பாய் சாமி.
பார்த்து பார்த்து இடிச்சிருங்க.
ம் ம் அப்படியே அப்படியே முட்டை முட்டை கொடு, போதும் போதும். அவன் மிரள்றான் மிரள்றான்.
ம் அவந்திகா.
இவன் பார்த்தோன்னே மிரள்றான்.
அர்ஷிதா அவந்திகானாவே.
இருக்காங்களா?
அர்ச்சிதா பார்த்தா தான் அழுதா.
சரி போட்டு வரட்டா?
பாய் சொல்லுங்க. பாய்.
ம் ம் பை.
ம் பாய் சொல்கிறான்.
எத்தனை மணிக்கு? ஃபைவ் ஓ கிளாக்காமா?
ஆமாம் சார், ஃபைவ் ஓ கிளாக்.
ஃபைவ் ஓ கிளாக்.
என்னது அந்த இதுல இருந்து வர்றது?
தேஜஸ்
ஆ சரிங்க sir, bye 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 Avantika bye.
பிரியாக்கா பாய். பீகாக்கா பாய்.
Avantika மட்டும் பாய் சொல்லாம வேகமா ஏறி போய் உட்காந்துட்டாங்க.
உள்ளுக்குள்ள இருந்து டாட்டா காட்டுறான். பாய் ஸ்தி.
பாய், தாத்தா வரேன்.
ம் நாங்களும் கிளம்ப போகிறோம். பாய்.